Siragadikka Aasai சீரியலில் மனோஜ் வந்து பணத்தை ஏமாற்றின கதிரை முத்து மீனா பிடிச்சாங்க. பிடிச்ச போலீஸ்லேயும் கொடுத்தாங்க. கதிரை கண்டுபிடிச்சாச்சு அப்படின்ற விஷயத்த இந்த மனோஜ் வந்து வீட்டில் சொல்லுவோம். விஜயா சந்தோஷப்படுறாங்க. அப்போ பணம் கிடச்சிருமா அப்படின்னு விஜயா கேட்க, முத்து வந்து எங்கே அந்த பணத்தெல்லாம் செலவு பண்ணேன்னு சொல்கிறானே, போலீஸ் பார்த்தா தான் தெரியும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறாரு. அதுக்கு ரோஹிணி, அவ்வளவு ஈஸியாலாம் முப்பது லட்சம் பணத்தை வந்து செலவு பண்ணிருக்க முடியாது, போலீஸ்கிட்ட ஒப்படைக்காமல் நம்ம நம்ம வழியில் ஏதாச்சும் விசாரிச்சிருந்தோம் அப்படின்னா அந்த பணத்தை வாங்கியிருக்கலாம், உங்களை யார் போலீஸ்ட்டு கொண்டு விட சொன்னது அப்படின்ற மாதிரி முத்து மீனாவை தான் இந்த ரோஹிணி குறை சொல்லிகிட்டு இருக்கு. இவங்க என்ன தான் நல்லது பண்ணாலும் இந்த ரோஹிணிக்கும் விஜயாவுக்கும் மீனாவை பொறுத்த வரைக்கும் ஒரு மாதிரி தான் பேசிகிட்டு இருக்காங்க. என்ன தான் மீனா முத்தும் நல்லது பண்ணாலும் இந்த ரெண்டு பேர்த்துக்கும் அவங்கள ஏற்றுக்கிறதுக்கும் இல்லை சரி ஓகேன்னு சொல்கிறதுக்கும் மனசே வராது. அதுக்கப்புறமா வழக்கம் போல் இது ஒரு பிரச்சனையாக மாறுது. இது ஒரு பக்கம் இருக்க இந்த பிஏ வந்து ரோகிணிக்கு ஃபோன் பண்ணி பணம் வேணும் அப்படின்னு கேட்டு மிரட்டுறான். ஆனால் இப்போ என்கிட்ட பணம் இல்லை அப்படின்னு சொன்னாலும் அவன் விடுற மாதிரி தெரியல. ஸோ ரோகிணி என்கிட்ட பணம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து கட் பண்ணிடுறாங்க. உடனே சிட்டிக்கு கால் பண்ணி இவன் ஃபோன் பண்ண விஷயத்த சொல்கிறாங்க. ஆக்சுவலாக சிட்டியும் பிஏவும் கூட்டு கலவாணி அப்படின்றது ரோஹிணிக்கு தெரியல. இந்த சிட்டி பார்த்தீங்கன்னா இப்போ ரோஹிணியை பிளாக்மெயில் பண்ணுறான். ஸோ உனக்கு வந்து நான் அவன்கிட்ட பிரச்சனையை காப்பாற்றி விட்றேன், ஆனால் எனக்கு தேவையான விஷயத்த நீ பண்ணு. ஸோ முத்துவோட கார் சாவியை நீ இன்றைக்கி நைட்டு நான் வரேன், வந்த ஒரு பத்து நிமிஷம் எனக்கு அந்த கார் சாவியை எடுத்து கொடு, ஸோ நான் வந்து நான் திருப்பி கொடுத்துட்றேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறான். இப்போ ரோகிணிக்கும் வேறு வழி இல்லை, இந்த பிஏடேன்னு தப்பிக்கணும் அப்படின்றதுக்காக இவன் சொன்ன மாதிரியே அந்த சாவியை எடுத்து கொடுக்க ஒத்துக்கிறாங்க. ஸோ எல்லோரும் தூங்கினதுக்கு அப்புறமா ரோகிணிக்கு இந்த சிட்டி ஃபோன் பண்ணுறான். நான் வெளியே தான் இருக்கேன், ஸோ நீ வந்து முத்தோட சாவியை தூக்கி போடு அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். ரோகிணியும் யாருக்கும் தெரியாமல் அப்படியே தவழ்ந்து தவழ்ந்து போயிட்டு அந்த சாவியை திருடி இப்போது சிட்டிக்கு தூக்கி போடுறாங்க. இந்த சிட்டி என்ன பண்ணுறான் அப்படின்னா முத்துவோட காரை திறந்து, அதாவது பேனட்டை திறந்து பிரேக் ஆயிலை வந்து கட் பண்ணி விடுறான். ஸோ தன்னை அவமானப்படுத்தின முத்து வந்து இருக்கவே கூடாது அப்படின்ற மாதிரி முத்துவை கொலை பண்ணுறதுக்கு இந்த வேலையை அவன் பார்க்குறான். ஸோ என்ன பண்ணான் அப்படின்னு தெரியாமல் இப்போ இந்த ரோகிணி இவனுக்கு உதவி பண்ணியிருக்கு. இப்போ ரோகிணியும் அந்த சாவி யாருக்கும் தெரியாமல் திரும்ப அவங்க சரி தூங்க போயிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் முத்து வழக்கம் போல் வெளியே கிளம்புறாரு. ஸோ அங்கே சில விஷயங்கள் நடக்குது. ஆசிரமத்துக்கு பழைய துணி கொடுக்க போகிறேன் அப்படின்ற விஷயம், அப்புறம் மீனாக்கு வந்து நான் பூ கொண்டு போய் கொடுக்க போகிறேன் அப்படின்ற சில விஷயங்கள் நடக்குது. இதில் அந்த ஆசிரம விஷயத்தில் பார்த்திங்க அப்படின்னா இந்த ரோஹிணி விஜயாவுக்கு சப்போர்ட் பண்ணுறதை நினச்சி பேசி கடைசியில் செம்மையாக அசிங்கப்பட்டது தான் மிச்சம். சரி, இப்போது முத்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வாட்டியும் வெளியே போகும்பொழுது ஏதோ ஒரு விஷயம் தடங்களாக வருது. ஃபஸ்ட்டு போகிறாரு, அப்புறம் மீனா வந்து தனியாக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் முத்துவோட கார் மேலே முட்டையை ஒருத்தர் கூட்டிகிட்டு போயிடுறாரு, அதை துடைக்கிறாங்க. அதுக்கப்புறம் ரவி வந்து எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டு சாவியை வந்து அதை கொண்டு போயிடுறாரு. இப்படியே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வாட்டியும் தடங்களாகிட்டே போகுது. கடைசியில் முத்து அந்த காரை எடுக்கிறதுக்கு போகிறாரு, ஆனால் ஸ்டார்ட் ஆகலை. இது எல்லாத்தையுமே இந்த ரோஹிணி மாடியிலேருந்து பார்த்து தான் இருக்குது. என்ன தான் கேவலமான புத்தியால் ரோஹிணி சில விஷயத்தை பண்ணியிருந்தாலும் கண்டிப்பாக மீனா பண்ண நல்ல காரியத்தால் முத்து வந்து தப்பிக்க தான் போகிறாரு. ஏன்னா கோவிலில் அந்த பாட்டி சொன்ன மாதிரி ஒரு ஆள் நீ நல்லா இருக்கணுமா அப்படின்னு சொன்னாலே போதும், முத்துவுக்கு எதுவும் ஆகாது இல்லையா? ஸோ அதுபடி பார்க்கும்பொழுது மீனா அந்த ஆசிரமத்துக்கு போயிட்டு அந்த ட்ரெஸ்லாம் கொடுத்துட்டு சில விஷயங்கள் வாங்கி கொடுக்குறாங்க. ஸோ அங்கே ஒரு ஆள் பார்த்தீங்கன்னா மீனாவை வாழ்த்துறாங்க. ஸோ அதனால் முத்துவுக்கு அந்த பிரச்சனை பெருசாக அடி இல்லாமல் முத்து வந்து எஸ்கேப் ஆகிறாரு.
ஆனால் தப்பு பண்ணவன் தண்டனை அனுபவிச்சு தான் ஆகணும் இல்லையா? அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ ரோகிணி விரிச்ச வலையில் ஸோ ரோகிணியே செம்மையாக சிக்க போகிறாங்க. அதாவது இந்த ரோகிணி ரோகிணி கிடையாது, இது பேர் கல்யாணி அப்படின்றதும், இதுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு, இதுக்கு ஒரு குழந்தையும் இருக்கான், அவன் தான் கிறிஷ் அப்படின்றதையும் முத்து கண்டுபிடிக்க போகிறாரு. இதுக்கு மேலேயும் இந்த ரோகிணியை மன்னிக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறவங்க இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். என்ன ஆக போகுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.